அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 14.5.2024 செவ்வாய்க்கிழமை, பூசம் நட்சத்திரம். தாமசத்தில் தாமசம், சாத்வீகம் ராஜசம் தாமசம் மூன்று குணங்கள். சாத்வீகம் அமைதி, ஒழுக்கமும் உண்டு உண்மையும் உண்டு. ராஜசம் ஆர்ப்பாட்டம், கோபம், போர், தான் தான் முக்கியம் என்ற ஒரு பெருமை, இதெல்லாம் அந்த ராஜசத்திற்கு சொந்தம். தாமசம் அறியாமை, அலட்சியம். இந்த இடத்தில் முக்கியமாக நீங்கள் ஒன்றை கவனிக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் அவநம்பிக்கை இருந்தால் எப்படி கிடைக்குமா, கிடைக்காதா, இது எங்கே கிடைக்கப் போகிறது? சிலர் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்வார்கள், நமக்கெல்லாம் எங்கே கிடைக்கும், என்னையெல்லாம் யார் மதிப்பார்கள், எனக்கென்ன தெரியும் என்று உளப்பூர்வமாக சொல்வார்கள். பலர் ஒரு வார்த்தை நயத்துக்காக, ஒரு பேச்சுக்காக சொல்வார்கள். இவர்கள் உளப்பூர்வமாக சொல்வார்கள். இந்த தாமசத்தில் தாமசம் ஒருவருக்கு இருந்தால் அவருக்கு தேவையானது ஒன்றே ஒன்றுதான், தன்னம்பிக்கை. அவநம்பிக்கை கூடவே கூடாது. இப்படி அவநம்பிக்கை அவர்களுக்கு இருப்பதால் அவர்களுக்கு மட்டுமல்ல, உடன் இருப்பவர்களுக்கும் கெடுதல். செய்ய நினைத்து முற்படுவார் ஒருவர், இவர் அமங்கலமாக ஒன்றை சொல்லி, நம்பிக்கை குறைவான வார்த்தைகளை சொல்லி செய்ய விடாமல் தடுத்து விடுவார். ஒரு முயற்சி பலனற்றதாக மாறிவிடும். அடிக்கடி இவர்கள் நிகழ்த்தும் செயல் இதுதான். ஒரு கெட்ட எண்ணத்தில் அல்ல, கெட்டுவிடக்கூடாது, அவர் நஷ்டப்பட்டு விடக்கூடாது என்ற காரணத்திற்காக சொல்வது. ஆனால் இதுதான் ஒரு பெரும் தவறு. இந்த தாமசத்தில் தாமசம் உள்ளவர்கள் பற்று உடையவர்கள். எந்த பற்று? நாட்டுப்பற்றா? இல்லை. வீட்டுப்பற்றா? ஆம். நாடு வீடு, நாட்டுக்கும் வீட்டுக்கும் என்ன வித்தியாசம்? இதெல்லாம் இவர்களுக்கு கவலையே இல்லை. அன்றாடம் இவர்கள் சந்திக்கும் தன் குடும்பத்தார் பிரச்சனை மட்டும்தான் இவர்களுக்கு பெரிது.
வருங்காலம், நாளை தினம் எப்படி இருக்கும், என்ன செய்ய வேண்டும் என்பதிலெல்லாம் நாட்டமே இருக்காது. நம்பிக்கைக்கு உரியவர்கள்தான், மாற்று கருத்து கிடையாது. கெட்டது செய்ய தெரியாது இவர்களுக்கு, தெரிந்தால்தானே செய்வதற்கு, கெட்டதே செய்ய தெரியாது. ஆனால் இவர்கள் வழியில் நாம் செல்லக்கூடாது. பயமுறுத்தாதவர்கள், அநியாயம் செய்யாதவர்கள், ஆனால் நமது முன்னேற்றத்திற்கு பயன்படாதவர்கள். அப்படி என்றால் எதற்குத்தான் இவர்கள் தகுதி படைத்தவர்கள்? இவர்களால் செய்ய முடிந்த வேலையை இவர்களிடம் தாராளமாக ஒப்படைத்துவிட்டு நாம் வேறு வேலையை பார்க்கலாம். ஒழுங்காக செய்து முடித்து விடுவார்கள். இவர்களுக்கு கூலி உயர்வு கேட்க தெரியாது, ஓவர் டைம் கேட்க மாட்டார்கள். நீங்கள் நன்றாக சிரித்து பேசி ஒரு காப்பி கொடுத்தாலே போதும், அது அமிர்தம். இப்படிப்பட்டவர்கள் தாமசத்தில் தாமசம். ஒற்றை வரியில் சொல்வதென்று சொன்னால் அவநம்பிக்கையின் அடையாளம். காலப்போக்கில் இதை அறிந்து திருத்திக் கொள்வோர் பிழைத்துக் கொள்வார். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு பெரிய நன்மையை இன்று நீங்கள் அடைவீர்கள். புத்திசாலித்தனமாக ஒரு செயலை செய்து வெற்றி பெற்றதால் இந்த நன்மை கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, செய்த ஒரு திறமையான செயலால் அது வெற்றி பெற்ற காரணத்தால் பாராட்டு இன்று உங்களுக்கு உண்டு. மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி அவமரியாதை, மறுபாதி வாழ்த்துக்கள், மதிப்பு கிடைக்கும். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது.
கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, பெருமையாக அழைத்து வரவேற்பார்கள். மறுபாதி பழிச்சொற்கள் உங்கள் மீது விழும். சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்ட கணக்கு மற்றும் வீண் பிரச்சனைகள். மறுபாதி உறவுகளால் நன்மை. கன்னிராசி அன்பர்களே, லாபம் உண்டு. புத்திசாலித்தனமாக ஒரு வேலையை செய்து, அது என்ன வேலை? எது தேவையில்லையோ அந்த தேவையில்லாததை களையெடுத்த காரணத்தால் இந்த லாபம் உண்டு. துலாம் ராசி அன்பர்களே, தன் திறமையின் மீது அபார நம்பிக்கை வைத்து ஒரு செயலை செய்து அந்த செயலை மாபெரும் வெற்றியாக்குவீர்கள் இன்று. நல்ல நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு நல்ல பெருமையை பெற்றுக்கொள்வீர்கள். அறிய வேண்டிய ஒன்றை கடும் முயற்சி செய்து அறிந்து அதை பிரயோகப்படுத்திய காரணத்தால் பெரும் புகழ் சேரும். தனுசு ராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி அதற்கொப்ப பேசி முயற்சி செய்து எடுத்த காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, ஒரு மங்கள காரியத்தை நல்லபடியாக பேசி முடிப்பீர்கள் இன்று. உங்கள் பேச்சு வன்மையால் ஒரு நல்ல காரியம் இன்று நடக்கும்.
கும்பராசி அன்பர்களே, அவசரப்படாமல் காத்திருந்த காரணத்தால் ஒரு நல்ல விஷயம் உங்கள் வசமாகும். அவசரப்பட்டு பலர் இந்த விளக்கில் விட்டில் பூச்சி விழுந்தது போல் விழுந்தார்கள். இன்று நீங்கள் அமைதி காத்தீர்கள், என்ன ஆகிறது பார்ப்போம் என்று. இப்படி காத்திருந்த காரணத்தால் உங்களுக்கு நன்மை விளைந்தது. மீனராசி அன்பர்களே, நல்லது செய்து நற்பெயரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.